துரைமுருகன் பதில் கொடுத்திருக்கிறாரு. அவங்க நாடகம் என்னன்னு தெரியுமா, அவங்க கட்சிக்குள்ள இப்ப நடத்துறீங்கிறது தான் நாடகம் அப்படின்னு இப்ப காட்பாடியில பேட்டி கொடுத்திருக்காரு.
அதாவது அம்மா உணவகம் ஒரு அட்சய பாத்திரத்தை போல ஏழை எளியவர்கள் மாத்திரமில்லாமல் எல்லா தரப்பினருமே அந்த அறுசுவை உணவை உண்ணுகிற ஒரு நிலை கொரோனா காலகட்டத்திலிருந்து தொடங்கி இன்று வரை நிகழ்ந்தது. ஆனால் அம்மா உணவகத்தின் நல்ல பேர் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு திட்டமிட்டு அந்த நற்பெயரை கெடுக்கின்ற நோக்கத்தில் அம்மா உணவகத்தை செயல்பட விடாமலே முடக்கிவிட்டது. இப்போது பிரச்சனை மேல் பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பிரச்சனை எழுந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியிலே 70க்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் மக்கள் உடைய பார்வை திரும்பி இருக்கிறது. ஆகவே இதை எப்படி திசை திருப்பலாம் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகத்தினுடைய நேரிலே சென்று ஆய்வு நடத்தியது ஒரு நாடகம் என்றே நான் சொல்லுகிறேன். இதுதான் நாடகம், நாங்கள் போடுவது நாடகம் அல்ல.
அப்ப திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவங்க கட்சிக்குள்ள நடக்கிறதா நாடகம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன சார் உங்களுடைய?
இல்லை, அதாவது துரைமுருகன் நாடகத்திலிருந்து வந்தவர். அதனால் அவர் எல்லாரும் எதை பார்த்தாலும் நாடகமாக தோன்றும்.
அதே போல தொடர் அதிமுகவினர் கைது செய்யப்பட்டு வராங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல.
இல்லை, தொடர் அதிமுகவினர் கிடையாது. அதாவது சந்தேகத்தின் பேரில் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நீங்க பார்க்கணும்.
சமீப காலங்களாக தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்துட்டே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு மாதத்தில் 595 கொலைகள் tamilnadu டில் நடந்திருக்கிறது. ஆக இதையெல்லாம் பார்க்க வேண்டிய முதலமைச்சர் கவனிக்க தவறிவிட்டார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது.
சார், மின்கட்டண உயர்வு உதவி மின் திட்டத்தில் அதிமுக கையெழுத்திட்டதுனாலதான் தற்பொழுது மின் கட்டணம் உயர்த்த வேண்டிய சூழ்நிலையாகுதுன்னு திமுக அதிமுக மேல குற்றம் இருக்கு.
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்சிக்கு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. இந்த மின் கட்டணத்தை உயர்த்தினால்தான் மத்திய அரசிலிருந்து நிதி பகிர்வை பெற முடியும் என்பதற்கான ஒரு சூழ்நிலையினால் தான் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறோம் என்று மின் பகிர்மான கழகம் சொல்லி இருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அவர்கள்?
மக்கள்கிட்டே பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்குறதா?
ஆமா, அதாவது போன கடந்த முறை 54,000 கோடி இந்த மின் கட்டண உயர்வின் மூலமாக 54,000 கோடி லாபம் இருக்கிறது. இதற்கு என்ன கணக்கு? மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து மாத்திரமல்ல, tamilnadu டினுடைய மக்களுடைய ஒட்டுமொத்தனுடைய கருத்து. ஆகவே சாதாரணமாக 300 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபாய் கரண்ட் பில் கட்டி கொண்டிருக்கிறவர்கள் இப்போ 1200லேருந்து 1300 வரைக்கும் ஒரு வாடகை கொடுக்கிற அளவுக்கு கரண்ட் உயர்ந்திருக்கிறது. இது மக்களை நசுக்குகிற செயலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு செய்து கொண்டிருக்கிறது.
2 மாதங்கள்
இதற்கு தக்க பதிலடியை வருகிற தேர்தலில் மக்கள் தருவார்கள்.
2 மாதம் எடுக்கிற பில்லு ஒரு மாதம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அன்புமணி வலியுறுத்தி இருக்காரு.
அது பண்ணலையே. ஒரு ஒரு மாதமும் வந்து பண்ணா கூட அதனுடைய அளவு குறையும், நமக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனால் 2 மாதம்ங்கிறது மொத்த சுமையை மக்கள் தலை மீது ஏற்றி வைக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்